வணக்கம் தமிழர்களே, இந்த பதிவு வந்து முன்னாள் போராளிகளுக்கு, முன்னாள் போராளிகள் என்று இயக்கம் அவைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய மதிப்பு கொடுத்து வச்சிருந்தது. ஆனால் இப்போ அவைகள் எல்லாருக்கும் இப்போ என்ன நிலைமையில் இருக்கணும், என்ன மாதிரி மதிப்பு அவர்களுக்கு இருக்குன்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் தோற்று போன இனம் இப்போ எதையுமே டிமாண்ட் பண்ணி கேட்குற அளவுக்கு இல்லை. இலங்கையில் இருக்கட்டும், வெளிநாடுகளில் இருக்கட்டும், எல்லா முன்னாள் போராளிகளும் ஒரு விதத்தில் ஒரு ஒரு வெட்கி குனிகித்தான் நிற்கணும். அதை வெளியில் பல பேர் வந்து பலவிதமாக கதைக்கணும். காதுபடவே மற்றவர்கள் பேச கேட்டிருக்கேன்னு சில நாட்கள் தான் போராட்டத்தில் இருந்தவ அவை எல்லாம் என்னென்று முன்னாள் போராளி என்று சொல்ல முடியும். உண்மையிலேயே எத்தனை நாட்கள் இருக்கிறன்ற முக்கியம் இல்லை. நீங்கள் உண்மையிலேயே தமிழினத்துக்காக ஒரு நாள் போராளியாக இருந்தால் கூட நீங்கள் முன்னாள் போராளி தான். சிலர் சொல்லுவீங்கன்னா இவை எல்லாம் என்ன போராட்டத்தில் நின்று முன் நின்று பிடிக்க முடியாமல் ஓடிட்டு வந்தவ, இவை வந்தபடியாக தானே நாங்கள் தோத்தோம், இல்லாட்டி நாங்கள் வென்றிருப்போம். சிலர் என்ன சொல்லுவேன்னா, போராட்டத்தின் விதியே என்ன, நீங்கள் பிடிபடுறன்னு நினைப்பு வந்தால் நீங்கள் உண்மையிலே தற்கொலை செய்யணும், சூசைட் பண்ணணும். அப்போ அப்படி செய்ய இல்லை. இப்போ இவை ஏற்கனவே போராட்டத்தின் விதியை மீறினாக்கள்லாம் ஓடி வந்துட்டோம் என்ற மாதிரி. இதுலேயும் ஆகலும் உச்சக்கட்டமாக சிலர்கள் கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னா, கடைசியில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஓடி வந்தவெல்லாம் தலைவரை சாக கொடுத்துட்டு ஓடி வந்தாக்கள் தானே, இவன் உண்மையிலேயே தலைவரை காப்பாற்றி இருக்கணும் இல்லோ, இவன் விட்டுட்டு வந்தாக்கள் தானே. முன்னாள் போராளிகள் தான் இப்போ துரோகிகளாக மாறிட்டாங்கள் என்று சொல்லி சில பேர் சொல்லினோம். உண்மையிலே ஒரு சிலர் வேலை செய்கிறதா இருக்கலாம், ஆனால் அதுக்காக எல்லா முன்னாள் போராளிகளையும் அப்படி சொல்றதும் மிக புள்ளியான விடயம்தான். இப்படி பல பல அவப்பெயர்கள் பல பல அவப்பெயர்கள் எனது காதுபடவே பலர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். உண்மையாக இதை இதை யோசிக்க கவலையாக கிடக்குது. உண்மையாக இயக்கத்தில் இங்கே இருந்தீங்கள், நன்றீங்கள், போராடினீங்க, எல்லாரும் மாவீரன் தான். ரைட், இங்கே விட்டுட்டு வந்தா என்ன, வராட்டி என்ன, எல்லாருமே மாவீரன் தான். அவ உண்மையாக உங்களோட உங்களோட அந்த அவப்பெயர்கள் அவமானத்தை நீங்கள் நீங்கள் சரி செய்யணும்னா நீங்களாக தான் அதை முடிவு செய்யணும், நீங்களாக தான் அதுக்கு முயற்சி எடுக்கும். இது நான் சொல்கிறது விடுதலை புலிகள் என்ற போராளிகளுக்கு மட்டும் இல்லை, மாற்று இயக்கத்தில் எல்லா இயக்கத்தில் இருந்தவர்களுக்கும் பொருந்தும். ஏனென்றால் எல்லாருக்குமே இந்த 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 அவப்பெயர்ன்றது பொதுவாக சொல்லக்கூடியது. இப்போ நீங்களும் வேறு வழி இல்லை, எல்லாருமே சேர்ந்து மீண்டும் தமிழற்ற ஒற்றுமைக்காக உழைக்கணும். தமிழற்ற மேம்பாட்டுக்காக, தமிழ் தேசிய உணர்வுக்காக நீங்கள் ஒன்றுபடணும். ஒன்றுபட்டு ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில், இதுதான் வழி என்று நான் சொல்ல இல்லை, ஏதாவது ஒரு விதத்தில் தமிழர் ஒற்றுமையை, தமிழர் மேம்பாட்டை மீண்டும் கட்டி எழுப்பணும். அதுக்கு நீங்கள் பாடுபடணும். இந்த தமிழ் தேசியம், தமிழர் விடுதலை அடையாம உங்களோட அவப்பேர்ன்றது என்றைக்குமே போகாது. ஏனெண்டா எப்படித்தான் நீங்கள் இப்படி இல்லைன்ட்டு பதில் சொன்னா கூடி ஒரு காலத்தில் உங்களோட நீங்கள் இறந்தா பிறகு உங்களுக்கு காது கேட்காத இருக்கலாம், ஆனால் வேற ஒருத்தன் சொல்லுவான், இவர் இப்படித்தான், அப்படி நடந்தது, இப்படி நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அவப்பெயரோட சாகாமல் உண்மையிலேயே ஒரு மாவீரன் சாகணும்னா நீங்கள் மீண்டும் தமிழினத்துக்காக ஒன்று சேரணும். நான் ஏதோ ஆயுதம் எடுத்து திரும்ப போராட்டம் சண்டை பிடிக்க சொல்லி சொல்ல இல்லை. ஆனால் தமிழன், தமிழினம், தமிழ் தேசியத்துக்காக எப்பவும் நீங்கள் உழைக்கணும். அந்த வெல்லும் மட்டும் உங்களோட அவப்பேர் போகாது. வெண்டா தான் உங்களோட அவப்பேர் போகும். அப்போ நீங்கள் என்னதான் இப்படித்தான் இப்போ ஒன்றும் வேணாம் எல்லாம் விட்டுட்டு இருக்கிறேன்னு சொன்னால் கூடி அது உங்களை விடாது. அந்த அந்த பேய் வந்து பின்னால் விரட்டி கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.